புதைச்சாதான் புண்ணியம், எரிச்சா பாவம். அப்ப பாவத்தை செஞ்சுட்டு நீ எல்லாம் வேதத்தை பத்தி எனக்கு சொல்லித்தர. சொந்தக்காரன் குடிச்சிட்டு நல்லா ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்தி கொண்டு போய் எரிச்சு கரிமேகம் போய் உன்னை எரிச்சு இந்த பொருளை அழிச்சு கரிமேகம் ஆக்கி மூணு நாள் சாம்பலை எடுத்துட்டு, இறைவா என் சொந்தக்காரனை காக்காவாக்கிரு, இறைவா என் சொந்தக்காரனை நாயாக்கிரு, கடவுளே அவன் பண்ணி மாதிரி குட்டியா போட்டுக்கிட்டு இருக்கணும். இதுதான் செஞ்சு வர்ற. ஒரு அரிசி ஒரு அரிசி எடுத்து கொஞ்ச நாள் வச்சா அதுக்குள்ள இருந்து ஒரு சின்ன வண்டு உருவாகுது, ஒரு உயிரை உற்பத்தி பண்ணுது. ஆனா நீ என்ன செய்யற? நீ எரிஞ்சு ஒரு புழு பூச்சி கூட உன் உடம்புல இருந்து உற்பத்தி பண்ண மாட்டேங்கிற. எரிச்சு வேற பிறவி ஆயிடுது, கரிமேகம் வேற பிறவி. இதை காப்பாத்திக்கோ, புழு பூச்சியை உருவாக்கி பல உயிரினங்கள் உருவாகுது உன் உடல்ல இருந்து. நீ மறுபடியும் தோன்றி வருவ இந்த ஒளி மூலமா. இது சொன்னா உனக்கு பிடிக்கல. இதெல்லாம் நிரூபிக்க வேண்டிய தேவை கிடையாது, புரியுதா? என் புத்திய திசை திருப்ப வந்த சகுனிகள் நீங்க எல்லாம். நாங்கெல்லாம் ஒரு குரூப்பு குரூப்பு என்ன செய்றீங்க? கண்டுபிடிக்கிறோம், அந்த அழிவில்லாத அரசனை கண்டுபிடிக்கிறோம். எப்படி கண்டுபிடிப்ப? அவன் ஏ உலகமே இருட்டாக போகுது சொன்னான். அது உனக்கு புரியுமா? உலகமே இருட்டு அர்த்தம் என்ன? சிவராத்திரின்னு அர்த்தம். ஈசா ஜக்கி வாசுதேவ் மூணு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல பிறந்தான். பிறந்தான்ல சகுனி. அந்த சகுனி அன்னைக்கு பிறந்து இந்த வெள்ளையங்கிரி மலைக்கு வந்து சேரன் பாண்டிய பூமியில வந்து இந்த வெள்ளையங்கிரி மலையை வச்சு ஈசா யோகாமயம், ஆதி யோகி, தியான லிங்கம் எல்லாம் சரிதான். உடம்பை எரிக்க எரிமலையா கொண்டு வந்த இந்த வெள்ளையங்கிரி மலை ஓ அப்பனுடையதா? இதை கேட்பதற்கு நான் இந்த மலைக்கு வந்திருக்கிறேன்.